ராமேஸ்வரம் அப்படின்னு சொன்னோம்னா தெரியாதவங்களே கிடையாது. ஆனா திருராமேஸ்வரம் நம்மள எத்தனை பேருக்கு தெரியும்? நம்ம mannargudi யில இருந்து ஒரு 4 கிலோமீட்டர் தொலைவுல தான் திருராமேஸ்வரம் அப்படிங்கிற ஒரு கிராமம்.
இந்த
இடத்துல தான் ஸ்ரீ ராமநாத சுவாமி, ஸ்ரீ மங்களநாயகி அப்படிங்கிற ஒரு திருக்கோவில் அமைஞ்சிருக்கு.
இந்த
கோவிலுக்குன்னு ஒரு பெரிய வரலாறே இருக்கு. இப்ப நீங்க பாக்குற இந்த குளத்துக்கு பிரம்ம தீர்த்த குளம் எனவும், இந்த கோவிலுக்கு உள்ள உள்ள ஒரு கிணறுக்கு கோதண்ட தீர்த்த கிணறு என்றும் அழைக்கப்படுறாங்க. இந்த பேர் ஏன் வந்துச்சுன்னா, ராமர் அவரோட பிரம்மாஸ்திரத்தால இதை உருவாக்கியதாக கூறப்படுது.
இந்த
கோவிலோட சிறப்பு என்னன்னா, பிதுர்க்கடன் நீங்க இந்த கோவிலுக்கு போவது வழக்கம். அதாவது நம்ம முன்னோர்களுக்கு கொடுப்பதற்காக இங்க போவது வழக்கமா இருக்கு.
திதி மிகவும்
பழமை வாய்ந்த இந்த ஆலயத்தை சோழர் பரம்பரையில் வந்த ராஜசேகர வர்மாவால் கட்டப்பட்டதாக வரலாறு சான்றிதழ் கூறுகிறது. அமாவாசை அன்று இந்த கோவிலுக்கு சென்றால் ரொம்ப விசேஷமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. காலையில 7 மணி டு மதியம் 12 மணி வரைக்கும், மாலை 4 மணி டு இரவு 8 மணி வரைக்கும் இந்த கோவில் நடை திறந்து வச்சிருக்காங்க.
நீங்க
திருராமேஸ்வரம் போயிட்டு வர்றீங்கன்னா மறக்காம அந்த மஞ்சனவாடி அந்த கிராமத்து வழியால வாங்க. என்னடா பெரிய ஊட்டி கொடைக்கானலே, எங்க ஊரே வேற லெவல்ல இருக்குடா அப்படின்னு தான் சொல்ற மாதிரி இருந்துச்சு. பங்காளியோட நம்ம ஊருக்கு வரீங்க ஒன்றும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா அதை முதல்ல பண்ணி விடுங்கய்யா.